ஐயா, நாங்கள் வந்து துறமங்கலம் 5வது கிராஸு. இந்த பொங்கலுக்கு வந்து நல்லா சிறப்பாக கொண்டாடுறதுக்காக 3000 பணம், அரிசி, சர்க்கரை, ட்ரெஸ்ஸு, புடவை வேஷ்டி, கரும்பு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப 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 நன்றி அவருக்கு. ஆனால் இன்னும் நிறைய அவர் நல்லா புகழோட வாழணும். இது இன்னைக்கு டாக்டர் செலவு செய்கிறதுக்காவது உதவும் ஐயா. அது ஒன்று. ஏதோ ஒரு வாங்கி சாப்பிடலாம் போடலாம். அது மாதிரி இருந்தது. 3000 எவ்வளோ ஹெல்ப்புங்கிறது எனக்கு தான் தெரியும். ஐயா கொடுக்குறாரு, வாங்கிக்கிறோம். நம்ம எங்கே வெறும் காசு கொடுக்குறது அவரு தான். இப்போ உள்ள கஷ்டத்துக்கு அவர் கொடுத்துருக்காரு, பொங்கல் கஷ்டத்துக்கு கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி. மக்களை காப்பாற்றுறாரு. ஆனால் அந்த அளவுக்கு அவர் நல்லாவும் இருப்பார். கண்டிப்பாக அவர் நல்லா இருக்கணும். நோய் நொடி இல்லாத சந்தோஷமாக நல்லா இருக்கணும். ஆட்சியை நல்லா நடத்தணும். தாயுமானவர் திட்டம் எல்லாருக்குமே உபயோகம் பண்ணது. ரெண்டாவது, நம்ம வந்து பஸ்ஸுக்கு போகிறோம், இன்னைக்கு காசுலாம் இருக்கும் இல்லைன்னா நடக்குவாங்க. அதுவும் ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு ஐயா. அது வரையில் எந்த ஒரு சிரமமும் இல்லை. மக்களை காப்பாற்றுறாரு, மக்களுக்கு நல்லா செய்கிறாரு, நல்ல பேர் வாங்குறாரு. முதல்வர் ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி.